விக்ரமுக்கு என்னாச்சு? vikram ஏமாறுகிறாரா இல்லை vikram ஏமாற்றப்படுகிறாரா? விக்ரமோட உழைப்பை சுரண்டுகிறார்களா இல்லை உழைப்பை வீணாக்குகிறார்களா என்பது சத்தியமாக நமக்கு புரியலை. விக்ரமோட உழைப்பு அதிகமானது. ஒவ்வொரு படத்துலையும் அவர் உழைக்கிற உழைப்பு சொல்லப்போனால் வீணாக்கப்படுது, வீணாக்குகிறாங்க இந்த இயக்குனர்கள். நான் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா vikram ஒவ்வொரு படத்துக்கும் அவர் படுற மெனக்கெடுகளை நம்ம பார்க்கும்போதும் அந்த படத்தில் அவர் நடிக்கிற அந்த ஒவ்வொரு நடிப்புக்கும் அவர் போடுற எஃபெக்டுகளை பார்க்கும்போது என்னடா இந்த மனுஷன் இப்படியெல்லாம் நடிக்கிறாரே அப்படின்னு தோணுது. ஆனால் திரைப்படங்கள் பெரும்பாலும் வெற்றி பெறுவதில்லை. அவருடைய உழைப்பு அதிகமாக இருக்கிறது, ஆனால் அவருடைய படங்கள் வெற்றி பெறவே இல்லை. அவர் கடைசியாக வந்த தங்கலான் படத்துல எல்லாம் அவர் உழைத்த உழைப்புங்கிறதே என்ன சொல்றது, மற்றொரு நடிகரெல்லாம் இப்படியெல்லாம் உழைப்பாங்களான்னு நமக்கு தெரியலை. அதுக்கு முன்னாடி வந்த கோப்ராவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அவர் நடித்து வந்த படங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு படத்துக்காகவும் மெனக்கெட்டு உடலை வருத்தி அவர் நடிக்கிற நடிப்பு அளப்பரியாது. ஆனால் அவர் கதையில் கோட்டை விடுறாரா இல்லை டைரக்டர்கள் இவரை ஓப்பனாக சொல்லணும்னா வஞ்சிக்கிறார்களா ஏமாத்துகிறார்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. veeradhrrasooran இன்னைக்கு காலையில தான் பார்த்தோம். மனுஷன் இந்த படத்துலேயும் அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. ஒரு 58 வயதான ஒருத்தர் இந்த மாதிரியெல்லாம் உடலை வருத்தி நடிப்பாரா, இந்த படத்துக்காக இவ்வளோ மெனக்கெடுவாரா அப்படிங்கிறது உண்மையிலே மற்ற நடிகர்கள் செய்வார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஒரு டவுசரை போட்டுட்டு மனுஷன் நடந்து வருவான், ஃபுல் பாடியை காமிச்சிட்டு. 58 வயசான விக்ரமா இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். 2 பிள்ளைகளுக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வேற. மனுஷன் இந்த வீரதீர சூரனுக்கு கூட அவருடைய உழைப்பு, அவர் அந்த படத்துக்காக படத்துக்கு மேலே அவர் போட்ட உழைப்பு இந்த படத்துலேயும் ஒரு வீணாக்கப்பட்டு விட்டதோ அப்படின்னு நமக்கு தோணுது. படத்தோட மேக்கிங், படத்தோட சினிமா ஃபோட்டோகிராஃபி, படத்தோட படம் போகிற வேகம் எல்லாமே நல்லா இருக்கு. விக்ரமோட உழைப்பு அதிகமாக இருந்தாலும் விக்ரமோட உழைப்புக்கு இந்த படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டாச்சுன்னாங்கி அங்கே தான் நமக்கு கொஞ்சம் இடிக்குது. என்ன ஓப்பனாக சொல்ல போனோம்னா விக்ரமோட உழைப்பு சுரண்டப்படுகிறது, ஏமாற்றப்படுகிறது. vikram எல்லாம் அவருக்கு உழைக்கிற உழைப்புக்கு எங்கேயோ வந்திருக்கணும். மனுஷன் மனுஷனை என்ன சொல்றது, வளர விடாம தடுக்கிறார்கள் இந்த இயக்குநர்கள். இதைத்தான் நான் சொல்லுவேன், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. வீரதீர சூரன் ஊர்ல ஒரு பெரிய பங்களா, அந்த வீட்டில் ஒரு அப்பா மகன், அதே ஊர்ல ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியா எஸ்ஜே சூர்யா, அதே ஊர்ல ஒரு பொட்டி கடை நடத்திட்டு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும் சியான் விக்ரம். விக்ரமுக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க, ஜாலியா இருக்காரு. அந்த பெரிய குடும்பத்துக்கும் இந்த போலீஸ் அதிகாரிக்கும் ஏற்கனவே ஒரு முன்பகை இருக்கு. போலீஸ் அதிகாரிக்கு அந்த குடும்பத்தை போட்டு தள்ளணும், அந்த குடும்பத்தில் இருக்க அவங்க அப்பம் பிள்ளைக்கு போலீஸ் அதிகாரியை போட்டு தள்ளணும். இதே அந்த பெரிய குடும்பம் விக்ரம் மூலமாட்டு அந்த போலீஸ் அதிகாரியை போட்டு தள்ளணும்னு முயற்சிக்கிறாங்க, விக்ரமை அணுகிறாங்க. விக்ரமும் ஒரு கட்டத்தில் இதுக்குள்ள வந்து சிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த வீரதீர சூரன் படத்தோட கதை. இது பாகம் 2 எடுத்திருக்காங்க. பாகம் 2க்குண்டான, சரி பாகம் 2 பாகம் 1 நம்ம விட்டுருவோம். இந்த படத்துக்குண்டான உழைப்பு என்ன சொல்றது, நீங்க இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் அந்த படம் ஒரு ராவாக இருக்கும். ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் வெற்றிமாறன் திரைப்படத்தை தேட்டரில் இருந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான், அதே பிளாட்ஃபார்ம் தான், ஒரு ராவான படமாக இருக்கும். வெட்டு குத்து எல்லாமே இருக்குது இந்த படத்தில். ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக் சீனை எதுக்கு வச்சாங்கன்னு தெரில, கொஞ்சம் அந்த ஃப்ளாஷ்பேக்கு கொஞ்சம் இழுக்கிறது மாதிரி நமக்கு தோணுது. எஸ்ஜே சூர்யா வழக்கம் போல் அவருக்குண்டான நடிப்பை நடித்து முடிச்சிட்டாரு. விக்ரமும் அதே மாதிரி தான் இந்த படத்துக்கு என்ன முதல்ல சொன்ன மாதிரி தான் மனுஷன் இந்த படத்துக்காக உசுரை கொடுத்து நடிச்சிருக்காரு. எல்லா படத்துலையும் அவர் அப்படி தான் பண்ணுறாரு, அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. இசை ரொம்ப நல்லா இருக்கு, கேமரா ஒர்க்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது வீரதீர சூரன் விக்ரமோட உழைப்புக்கு இந்த படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம், அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. விக்ரம் நல்லா நடிச்சிருக்காரு, படத்தோட மேக்கிங் நல்லா இருக்கு, படத்தோட ஸ்டோரி லைன் நல்லா இருக்கு, படத்தோட இசை நல்லா இருக்கு, எஸ்ஜே சூர்யா நல்லா நடிச்சிருக்காரு. ஆனால் ஏதோ ஒன்று குறையுது, அந்த ஏதோ ஒன்று தான் எங்கன்னு தெரியலை. விக்ரம் இன்னும் திரைப்படங்களில் கதை கேட்கறதுல கொஞ்சம் இன்னும் கவனம் செலுத்தணும் அப்படின்னு நம்ம தனிப்பட்ட முறையில் சொல்கிறோம். நம்ம விக்ரம குறைய சொல்ல, விக்ரமோட நடிப்பு விக்ரமோட உழைப்பு முதல்ல சொன்ன மாதிரி தான் அது சுரண்டப்படுதா ஏமாத்தப்படுதான்னு தெரியல. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் வீரதீர சூரன்லையும் விக்ரமோட நடிப்பு படத்தோட படம் போகிற போக்கு எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. விக்ரமுக்கு உண்டான வெற்றி இந்த படத்துலேயும் கிடைக்குமா அப்படின்னா ஒரு பெரிய கோடு போட்டு கொஸ்டின் மார்க்கு தான் போட்டு வைக்கணும். ஏன்னா மக்களை அந்த அளவு கவர்ந்து காமன் ஆடியன்ஸ் எல்லாம் இந்த படம் தேட்டருக்குள்ள காமன் ஆடியன்ஸை இந்த படம் இழுக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் vikram அஸ் யூஸ்வல் 58 வயசில் ஒரு டவுசரை போட்டுட்டு திரையில் வர்றதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. அதெல்லாம் சர்வசாதாரணமாக நடிச்சிருக்காரு. படத்தில் நிறைய பூஸ்பன்ஸ் காட்சிகள் எல்லாம் இருக்குது, சின்ன சின்ன மைன்யூட் காட்சிகள் எல்லாம் இருக்குது. அதில் எல்லாம் மனுஷன் பிச்சு உதறி இருக்காரு. ஆனால் இந்த படம் ஏதோ ஒன்று vikram ஏதோ ஒன்று தடுக்குது, ஏதோ ஒன்று தடுக்கிற மாதிரி ஏதோ ஒன்று இந்த படத்தில் குறையா இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்த படங்களில் vikram ஃபுல் ஸ்கிரிப்டை இவர் கேட்குறாரா இல்லையான்னு தான் நமக்கு தெரியல. முழு கதையும் கேட்டு நடித்தா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். veeradhrrasooran ஒரு முறை பார்க்கலாம், மறுமுறை பார்க்க சலிக்கும். விக்ரமோட உழைப்பு சுரண்டப்படுகிறது, இல்லாட்டா விக்ரமை ஏமாத்துறாங்க, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.